ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரொம்ப பிடிக்கும். கடைகளெல்லாம் போகும்போது நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் செய்கிறதுக்கு தெரியாது. அவங்களுக்காகவே ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க நான் அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆட்டு ரத்த பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடம் இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு உள்ளே வச்சுருங்க. இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு சூடு பண்ணியிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடணும். அப்படி வச்சுட்டு இதை மூடிடணும். மூடிட்டு ஒரு கால் மணி நேரம் வெந்தால் போதும், கரெக்டாக வெந்திருக்கும். கொஞ்சம் கூடுதலாக டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அடியில் தண்ணி இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டியை உள்ளே விட்டு பாருங்கள். அடி வரைக்கும் பிளட்டு தெரியாமல் நல்லா வெந்த பிளட்டாக மெரூன் கலரில் வந்திருக்கும். ரெட்டாக தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே பச்சையாக போட்டிங்கன்னா கவுச்சி அதிகமாக இருக்கும். அப்படியே பொரியலில் பச்சையாக கொட்டி வதக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் ஆட்டு ரத்தத்தோட கவுச்சி அடிக்கும். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பொரியல் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரத்தம் வேக வச்சுருந்தோம், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இதில் ஒரு ஸ்பூனோ கத்தியோ விட்டு பார்க்கும்போது அந்த ரெட் கலராக பிளட்டு தெரியக்கூடாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உள் பக்கமும் பாருங்கள், நல்லா மெரூன் கலராக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். உள்ள ரெட் கலர் இருந்துச்சுனாக்கா ரத்தம் வேகலைன்னு அர்த்தம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டுட்டு பைப்பில் தண்ணி திறந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த கவுச்சி தன்மைலாம் போகும், வேறு மேலே இருக்கிற இந்த கிருமிகளும் போயிடும். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உதிர்த்தாலே நல்லா பொல பொலன்னு வந்துடும். இதோட நம்ம பொரியல் பண்ணும்போது நம்ம கரண்டி போட்டு கிண்டுவோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பொடி பொடி ஆகிடும். இந்த மாதிரி உதிர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பொரியல் பண்ணிடலாம். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்தது ஒரு பூண்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு ஃபுல்லாகவே எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். ஸ்லோ பண்ணிட்டு போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா டக்குன்னு கரிஞ்சு போயிடும்.
ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாலும் போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது பெரிய வெங்காயம் ஈஸியாக இருக்குமே கட் பண்ண அப்படிங்கிறதுக்காக நான் சின்ன பெரிய வெங்காயமே போட்டுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அது இல்லாமல் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். அது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது மட்டன் மசாலா, மட்டன் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவு. உப்பு வந்து ரொம்ப கம்மியாக போடணும், ஏன்னாக்கா பிளட்டில் வந்து ரத்தத்தில் நிறைய உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க. அதனால் ஒரே ஒரு பிஞ்சு போடுறேன். போட்டுட்டு கலந்து நம்ம பொரியல் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போ சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு கரிச்சி போகும். ஏன்னா ரத்தத்தில் உப்பு போட்டு தான் உரைய வச்சுருப்பாங்க. அதனால் இப்போ நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் இந்த பொடியோட பச்சை வாசனைலாம் போகணும். மசாலாலாம் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ பொடிச்சு வச்சுருந்தா ரத்தத்தை இதில் போட்டுருவோம். இதில் உப்பு இருக்கும், அதனால தான் சொல்கிறேன், நான் எச்சரிக்கை பண்ணுறேன். நம்ம பேசாமல் உப்பை போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த நீர் சத்து எல்லாம் போயிடணும், அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு நல்லா உதிர்ந்து வரும். அப்போ தான் இது ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், ஒரு கால் மூடி தேங்காய், இதை இதில் போட்டு கொஞ்ச நேரம் இது நல்லா ஃப்ரை ஆகணும். இதில் தண்ணி இருக்குது பாருங்கள், இந்த தண்ணிலாம் போகணும். நல்லா கிளறிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா வேணா போட்டுக்கோங்க, டக்குன்னு உப்பை கலக்கக்கூடாது.
ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிராயிடுச்சு பாருங்கள். தண்ணி சத்தெல்லாம் போயிடுச்சு. நீர் இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை ஆகணும், அப்போ தான் அதை உதிர்ந்து வரும். அது இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் இது. இதை நீங்கள் வந்து பரிமாறுற வரைக்கும் கூட இருக்க மாட்டாங்க. சமைச்சு வச்ச உடனே எல்லாருமே ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். குழந்தைகளுக்கெல்லாம் ஊட்டலாம், அவ்வளோ சத்து. அருமையான ஆட்டு ரத்த பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் இது. நிறைய பேருக்கு ஆட்டு ரத்த பொரியல் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும், ஆனால் செய்ய தெரியாது. இந்த மாதிரி ச பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோவா அது சுத்தமாக செஞ்சுருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.